Hello friends, welcome to Maha Tips channel. நம்ம 1 gram gold coin வந்து GRTயில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் இன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா 1 கிராம் வந்து 7150 ரூபா. இதுக்கு வந்து நம்ம GRTயில் வந்து 1 gram gold coin வந்து இன்றைக்கி நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு வேணும்னா 7512 ரூபா. எப்படி பண்ணுறாங்க, என்ன கால்குலேஷன் போடுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ 1 கிராம் வந்து இன்றைக்கி வந்து 7150 ரூபா. அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ்ஸு, டை சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு 2% வந்து போடுவாங்க. அந்த 7150 ரூபாய்க்கு போடும்போது நமக்கு என்ன அமௌண்ட் வரும்னா 143 ரூபா. இதை ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது என்ன வருதுன்னா 7293 ரூபா வருது. இதுக்கு வந்து 3% வந்து நமக்கு GST போடுவாங்க. அந்த அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னா 219 ரூபா வந்து 1 கிராம் காயினுக்கு வந்து GST வருது. இப்போ நம்ம ரெண்டையும் டோட்டல் பண்ணும்போது என்ன அமௌண்ட் வருதுன்னா 7512 ரூபா வருது. இன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு 1 gram gold coin வந்து நம்ம GRTயில் பர்ச்சேஸ் பண்ணும்போது 7512 ரூபா வேணும். மோஸ்ட்லி வந்து எல்லா ஜுவல்லரிலையுமே வந்து நம்ம மேக்கிங் சார்ஜஸ், டை சார்ஜஸ் வந்து 2% தான் போடுறாங்க. ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை, சரவணா ஸ்டோர் எலைட் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்கன்னா 2% தான் நமக்கு போடுறாங்க. கோல்டு ரேட் வந்து இந்த 1 வீக்காக வந்து அதிகமாகிட்டுருக்கு, ஃப்ளக்சுவேஷனாகவே இருக்குது. லாஸ்ட் ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி குறைஞ்சது, இப்போ திரும்பவும் நம்ம வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி வந்து 100 மில்லிகிராம், 250 மில்லிகிராம், 500 மில்லிகிராம் வாங்கினா எவ்வளோ அமௌண்ட் ஆகுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.